வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம வஜ்ராசனம் எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். மற்ற ஆசனத்துக்கும் இந்த ஆசனத்துக்கும் உள்ள வித்தியாசம் என்னென்னா, மற்ற ஆசனங்கள்லாம் வந்து வெறும் வயிற்றுல தான் செய்யணும், அதாவது எம்டி ஸ்டொமக்கில் தான் செய்யணும். ஆனால் இந்த ஆசனம் அப்படி கிடையாது. சாப்பிட்ட பிறகும் செய்யலாம். வயிறு மட்டும் சாப்பிட்டாலும் ஒரு மாதிரி வயிற்று உப்பெல்லாம் இருக்குது, சரியாக செரிக்காது அப்படிங்கிற மாதிரி நிலமை இருந்துச்சுன்னா இந்த ஆசனத்தில் உட்காந்துக்கிட்டு நிமிர்ந்து உட்காந்து நல்லா ஒரு பத்து தடவை மூச்சு இழுத்து விட்டிங்கன்னா பஸ்மீகரம் ஆகிடும். அதாவது செ செரிச்சிடும், வயிற்றுல உள்ள உணவெல்லாம் செரிச்சிடும். அந்த மாதிரி ஆசனம் அது. அதோடு மட்டும் இல்லை, இடுப்பு எலும்பு நல்லா ஸ்ட்ராங்காகும், தொடை எலும்பு, முன்கால் எலும்பு, அங்கே உள்ள சதைகள் எல்லாமே நல்லா வந்து ஸ்ட்ராங்காகிடும், இரும்பாட்டம் ஆகிடும். அதுதான் வஜ்ரம்னு பேர். வஜ்ராசனம். வஜ்ரம் அப்படின்னா வைரம். வைரம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான மெட்டீரியல். அதே போல் தான் நம்ம உடம்பு ஆகும்னு சொல்கிறதுக்காக இதெல்லாம் சித்தர்கள் கண்டுபிடிச்சது தான் அதெல்லாம். இதை செய்யும்போது நல்லா நிமிர்ந்து உட்காந்து நீங்கள் மூச்சு பயிற்சி செய்கிறதுனால செய்யலாம், மெடிடேஷன் பண்ணுறதுனால பண்ணலாம். சும்மா வீட்டில் உட்கார்றது இப்படியே தொடர்ந்து கொஞ்சம் பழகுனீங்கன்னா ரொம்ப நல்லாயிடும். கால் காலால் எந்த பிரச்சனையும் உங்களுக்கு வராது. ஆரம்பத்தில் கஷ்டமாக இருக்கும். அதுக்காக தான் ஒரு கால் வஜ்ராசனம் செஞ்சு காட்டியிருக்கேன். ஒரு காலில் உட்கார்றது, அப்புறம் காலை மாற்றி அடுத்த காலில் உட்கார்றது. கொஞ்ச நேரம் உட்காருங்க, கொஞ்சம் வலிக்கும். இப்படி ஒரு பத்து நாளாச்சுன்னு வச்சுங்க, வலியெல்லாம் போயிடும். அதுக்கப்புறம் ரெண்டு காலையும் வச்சு மடக்கி வச்சுக்கிட்டு அழகாக செய்யலாம். இதுக்கு அடுத்த நாளைக்கு போகணும்னா காலை சைடில் பிரிச்சுக்கணும். பாதம் ரெண்டும் தொடைக்கு இந்த பக்கம் இந்த பக்கம் வெளியில் வந்துடணும். உட்காந்துட்டு பின்பக்கம், அதாவது பிருஷ்டப்பகுதி தரையில் உட்காரணும். அப்படி உட்காரணும். உட்காந்து கையால் கும்பிட்டு முன்பக்கம் படுக்கலாம். பாலாசன் பேர். அப்புறம் பின்பக்கமும் படுக்கலாம். ஃப்ளெக்சிபிலிட்டி வர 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 செய்கிறதுக்கு ஈஸி. ஃப்ளெக்சிபிலிட்டி வந்துருச்சுன்னா அதை கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கணும், அதை தக்க வச்சுக்கணும். அது உங்கள் கையில் தான் இருக்குது. அதுக்கு தான் ரெகுலர் ப்ராக்டிஸ் அப்படிங்கிறது நான் சொல்கிறது. சரிங்களா? பின்னாடி பாருங்கள், நான் செஞ்சு காட்டியிருக்கேன், செய்யுங்க. சரிங்களா? என்ன வயிற்றில் ஏதாவது பிரச்சனை அப்படின்னா உடனே இதை செஞ்சிட்டிங்கன்னா போதும், கொஞ்சம் கொஞ்சமாக தானாக சரியாயிடும். ஆனால் உடம்பு அதுக்கு பழக்கணும். சரிங்களா? வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இப்போ இன்றைக்கி வஜ்ராசனம் எப்படி செய்கிறது, அதுக்கான பயிற்சி என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா எல்லாராலையும் வஜ்ராசனம் செஞ்சு இப்படி உட்கார முடியாது, கால் வலிக்கும். அதுக்கான பயிற்சிகளை பார்ப்போம். வஜ்ரம்னா வைரம், அவ்வளோ ஸ்ட்ராங்காக உறுதியாக இருக்கும். நம்ம கால்கள் சதை எல்லாமே நல்லா ஸ்ட்ராங்காகிடும். அதோட மட்டும் இல்லை, ஊளைச்சதைலாம் அதிகம் விழாது. எப்போ தொடர்ந்து பழகிக்கணும். எப்போல்லாம் வீட்டில் டைம் இருக்கோ அப்போல்லாம் செய்யுங்க. இப்போ பாருங்கள், காலை மடக்கி மடக்கி நீட்டுறேன். மெதுவாக செய்யுங்க, ஒரு அஞ்சு வாட்டி பத்து வாட்டி செய்யுங்க.
சாப்பிட்ட பிறகு செய்யக்கூடிய ஆசனம் இந்த ஆசனம் தான். மற்ற ஆசனத்தை விட இது வித்தியாசமான ஆசனம். அது வயிறு ஹெவியாக இருக்குது, கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம்னா இப்படி உட்காந்து வஜ்ராசனத்தில் உட்காந்து செய்யலாம். இப்போ அதுக்கான பயிற்சியை பாருங்கள். ஒரு காலில் மட்டும் மடக்கி உட்காந்துருக்கேன். ஒரு காலை மட்டும் மடக்கி உட்காந்துருக்கேன் பார்த்தீங்களா? வலிக்குது, அப்படியும் வலிக்குது. ஒரு காலை மடக்கி உட்காரும்போது வலிக்குதுன்னா இப்போ உடம்ப அப்படி சாய்ச்சிக்கலாம். எந்த காலை குத்துக்கால் இட்டு உட்காந்துருக்கோமோ அந்த சைடு கையை ஒண்டி சாய்ச்சிக்கலாம். பாருங்கள், படுத்த கால் கால் வலிச்சதுன்னா ஒரு சைடாக சாய்ஞ்சி இப்படி உட்காந்துக்கலாம் கொஞ்சம் நேரம். இது மாதிரி தினமும் ஒரு அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் பண்ணிங்கன்னா தானாகவே பழகிடும். அடுத்தது நல்லா உட்காந்து நிதானமாக மூச்சு இழுத்து விடுங்க. தியானம் செய்கிறதுக்கு, மூச்சு பயிற்சி செய்கிறதுக்கு எல்லாத்துக்கும் யூஸ் ஆகும். அடுத்தது காலில் ஊளைச்சதை உள்ளது தடுக்கும். நல்லா நல்லா ஸ்ட்ராங்காகிடும், கால் உறுதியாகிடும். காலால் எந்த பிரச்சனையும் வராது. இதுக்கு அடுத்த ஸ்டேஜ் கால் ரெண்டு பாதம் ரெண்டும் சைடில் வந்துடணும். இப்போ பாருங்கள், இது பேர் பாலாசன் பேர். அப்படியே முன்னாடி கை கூப்பி படுக்கலாம். எல்லாமே ஆரம்ப நிலையில் செய்கிறவங்க மாதிரி பண்ணியிருக்கேன். தொடர்ந்து பயிற்சி செஞ்சால் தான் சரியாகும். சரிங்களா? வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க.